அது சொல்ற இன்னும் ஒரு அருமையான செய்தி ஒன்று சொல்லுவார் முல்லா, நம்ம இன்னைக்கு ரொம்ப உதவும். ஏன் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட போய் டம்ளர் கேட்குறாரு சார், ஒரு டம்ளர் கொடுங்க, நம்ம வீட்டு டம்ளர் எங்கேயோ காணும், 2 பேர் வந்திருக்காங்க, வேண்டியதாக இருக்கு, அதுக்கு என்ன எடுத்துகிட்டு போங்கன்னு ஒரு டம்ளர் எடுத்து கொடுத்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனார். மறுநாள் கொண்டு வந்து கொடுக்கும்போது அந்த டம்ளரோட ஒரு சின்ன டம்ளரையும் கொடுக்குறாரு. ஏன்னா நான் ஒரு டம்ளர் தானே கொடுத்தேன், நீங்கள் சின்னது ஒன்று. இல்லை இல்லை, உங்கள் டம்ளர் நேற்று ராத்திரி குட்டி போட்டுது, உங்கள் டம்ளர் போட்ட குட்டியை நம்ம ஏன் வச்சுக்குவானேன்னு நான் கொடுத்துட்டேன். இது என்னடா இது, டம்ளர் நம்ம வீட்டில் இருந்தால் குட்டி போட மாட்டேங்குது, அவன் வீட்டுக்கு போட நல்லது, ஏதோ ஒன்று போடுது, வந்த வரைக்கும் சர்றான்னு வாங்கிட்டான். அப்புறம் ஒரு நாள் ஒரு குடம் ஒன்று வேண்டியதாக இருக்குது கொடுங்கன்னு கேட்டான். பரவாயில்ல, நான் டம்ளரே குட்டி போடும்போது குடம் என்ன சும்மாவாக இருக்கும், அது ஒரு குட்டி குடம் வந்தால் நல்லது தானே, எடுத்துட்டு போங்க அப்படின்னா எடுத்துட்டு போயிட்டான். ஒரு நாள் சின்ன குடத்தை கொண்டாந்து கொடுத்து, சரி என்ன உங்கள் குடம் போட்ட குட்டியை எடுத்து, நல்ல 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 ஓடி அவன் ஓடு வந்தால் குட்டி போட்டு அனுப்புது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன். ஒரு 2 மாதம் கழித்து என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டு அப்படின்னு, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, என்னமோ நினச்சி எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க பாருங்க. அவ ஒரு கல்யாணத்துக்கு போக வேண்டியதாக இருக்கு, நல்ல நகைகள் இல்லை, ஒரு வைர நெக்லஸ் உங்கள் வீட்டுக்காரவங்க போட்டிருக்காங்களே அதை கொடுங்க, 2 நாள் கழிச்சு திருப்பி கொண்டாந்து தந்துடுறேன். அவன் பார்த்தான், டம்ளர் குட்டி போடுது, குடம் குட்டி போடுது, நெக்லஸ் மட்டும் போடாமலா இருக்கும், கொடு, அது வந்தால் நல்ல விலை உயர்ந்ததாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டான். ஒரு வாரம் ஆச்சு, முல்லா கொடுக்கல. சரி, நெக்லஸ்லாம் கொஞ்சம் குட்டி போட லேட்டாகும் போல இருக்கே. ஒரு கர்ப்ப காலம் ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி சொல்கிறான்ல, மனுஷாளுக்கு 10 மாதம், அதுக்கு 6 மாதம், இதுக்கு 2 மாதங்கிற மாதிரி, இதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் போல இருக்க, விட்டு போட்டவொடனே கூட கொடுக்க போறாரு, நம்ம என்ன அதுக்கு அவசரப்படக்கூடாதுன்ட்டு. 2 மாதம் ஆயிட்டு இதுக்கு மேலே பொறுமையாக இருக்கிறதுக்கு அவனால் முடியல. முல்லா, இந்த நெக்லஸ்ஸு, ஆமாம், அடே அடே உங்கள்கிட்ட சொல்லவே மறந்துட்டேன், அது பிரசவத்தில் செத்து போச்சுங்க, இப்போதான் கொண்டு அடக்கம் பண்ணிட்டு வர்றேன். இப்போ முதல்ல குடத்துக்கு குட்டி வாங்கினதுனால பிரசவத்தில் செத்து போச்சுங்கிறத ஒத்துக்க வேண்டியதா போச்சுல்ல. அப்படியா, என்ன நெக்லஸ் குட்டி போடும், என்ன பிரசவத்தில் சாவுமா அப்படின்னு கேட்க முடியாது. நேற்று வாங்கினியே, சும்மா வருதுங்கிறதுக்காக எதையும் வாங்காதே.
அது நாளைக்கு எதையோ உங்ககிட்ட இருந்து இழுத்துக்கிட்டு போறதுக்காக தான் வருது. நீ சும்மா வருதுங்கிறதுக்காக ஆசைப்பட்டு எதையும் வாங்காதே.